நாம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம், நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். அதாங்க உண்மை. நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். ஆண்டவராய கர்த்தரால் மரணத்துக்கு நீங்களாகும் வழிகள் உண்டு. ஒரு மரண சூழ்நிலை இருந்தாலும் உங்களை ரட்சிக்கிற கர்த்தர். சிக்கல் என்ன சிக்கல் இருந்தாலும் உங்களை விடுவிக்கிற கர்த்தர். சிம்சோன் அவன் தெலீலாளை அவனுடைய ஆசை அந்த மனைவியை மீட்க போறான். அவனுக்கு முடியல. கழுதைக்கு பச்சை தாடை எலும்பை எடுத்து ஆயிரம் பேரை கொண்டு மகா பெரிய ரட்சிப்பை இஸ்ரவேலுக்கு கட்டளையிட்டான். எல்லாரும் பெலிஸ்தியருடைய பா செத்து போனதை பார்த்து புலம்புறாங்க. அப்படி ஒரு பெரிய ரட்சிப்பு இந்த நாளில் உங்கள் இல்லம் தேடி உங்களை தேடி வரும். ஏன்னா நியாயாதிபதியில் சொன்னது உண்மைங்க. பேதுரு ஆண்டவருடைய கையை பிடிச்சி ஜலத்துக்கு மேலே நடக்கிறான். அப்படி ஒரு அற்புதம் உங்கள் வீட்டில் இன்னைக்கு உண்டாகும். ஆகா சொல்கிறார்ல, அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சின்னு சொல்லி உடனே கையை பிடிச்சி தூக்கி அப்படி அழகாக தூக்கி வெளியே விட்டார் பாருங்க. நீங்கள் இதுக்கு முன்னால் என்ன சிக்கலில் இருந்திருக்கலாம், கர்த்தர் அப்படியே தூக்கி வெளியே விடுகிறார் கர்த்தர். அதே போல் ரெண்டு நாள் ரெண்டு ராஜாக்கள் ஆறு இருபத்தாறில் இந்த ராஜாட்டை ஆண்டவரே எனக்கு ரட்சின்னு கத்தும்போது ஆண்டவர் ஒரு பெரிய அதிசயத்தை கட்டளையிட்டு மொத்த ஜனங்களும் திருப்தியாக பஞ்சம் நீக்கப்பட்டது. அப்படி உங்க வீட்டில் உள்ள பஞ்சம் மாற்றப்படுகிறது. அதே போல மத்தேயு எட்டுல இருபத்தைந்துல அழகா சொல்லியிருப்பார். மத்தேயு எழுதின புஸ்தகத்துல இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா படவுகளால் அலைப்படப்பட்ட போது அது மூழ்கி போகதா இருந்தது. காற்று பலமா வீசுது, கர்த்தர் அங்கதான் இருக்கிறார். நமக்குள்ள நமக்குள்ள உங்க குடும்பத்துல இயேசு இருக்கிறார். ஆனா பிரச்சனை அமிழ்ந்து போகிறதா இருக்கா? காற்றே இறையாதே கடலே அமைதியாயிருன்னு சொன்னார்ல, அதே போல கர்த்தர் அந்த சீஷர்களை எப்படி ரட்சித்தாரோ அப்படி உங்களையும் ரட்சித்து உங்களை வாழ வைக்கிற கர்த்தர். எங்கள் நல்ல தகப்பனே, ரட்சிப்பு கர்த்தரிடத்தில் இருக்கிறதப்பா. எங்க குடும்பத்தில் அந்த ஒரு படகை போல பல பிரச்சனை அடிப்படுகிறோம், அலசடிப்படுகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் போராட்டங்களும் பிரச்சனைகளும், வீட்டில் சண்டை சச்சரவு, புருஷன் மனைவிக்குள்ள ஒரு ஒருமனம் இல்லாத இது எல்லாவற்றையும் நான் இன்னைக்கு ஒன்று சேர்த்து ஆண்டவரே ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டு ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.